அன்புக்குரியவர்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது என்னென்னா, ஆடி மாதத்தில் எல்லோரும் மேக்ஸிமம் செய்கிற ஸ்வீட் தான். ஆனால் நான் அதிகமாக செஞ்சதில்லை, இதுதாங்க ஃபஸ்ட்டு டைம் செய்கிறேன். ஸ்வீட் ரெசிபி நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. இது ரெண்டு ஸ்பெஷல் என்னோடது இந்த ஸ்வீட்டில் இருக்குது. ஸோ இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதில் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் தான் எல்லா அளவுக்கும் வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. ஆற விட ஆற விட்டுறலாம். அதே மாதிரி அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு இது வந்து உங்களுக்கு புரோட்டீன் சத்து இதில் வந்துடும். இதையும் அதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சுருங்க ஒரு பிளேட்டில். அதே டம்ளரில் கால் டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசியையும் நீங்கள் வந்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க, அப்போ தான் அது கரெக்டாக வரும். இதையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து உளுந்தில் வந்து உங்களுக்கு எலும்புக்கான சக்தி கிடைக்கும். அதே மாதிரி அரிசி, கார்போஹைட்ரேட், பாசிப்பருப்பு, புரோட்டீனு, உங்களுக்கு இதில் எல்லா சத்துமே கிடைக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இது நல்லாயிருக்கும். ஆடி மாதம் மட்டும் செய்யாமல் மற்ற நாட்கள்லேயும் டைம் இருக்கும்போது செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. ரொம்ப சத்தான ஒரு ஸ்வீட் இது. இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒன்றரை டம்ளர் இல்லை ஒன்றே முக்கால் டம்ளர் அதே டம்ளர் அளவில் நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெல்லமோ இல்லை கருப்பட்டியோ இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி இன்னுமே நல்லது. அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா சர்க்கரையை போட்டு நல்லா அந்த ப இதெல்லாம் போனதுக்கப்புறம் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த வடிகட்டின தண்ணியில் வந்து அந்த நம்ம எடுத்திருக்க ஒரு டம்ளர் மாவை போட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. கலந்ததுக்கப்புறமா கடாய் வச்சு நான் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் இந்த கரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க. அப்பப்போ கொஞ்சம் தேவைப்படும் போது நெய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூளுக்கு வந்து நான் தனியாக பவுடர் இல்லாதனால கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து ஏலக்காயை நல்லா அடித்து எடுத்துட்டு அதை சலிச்சு எடுத்து நான் அதில் வந்து சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுடர் நீங்கள் வந்து பவுடராக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா அது வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். அந்த எண்ணெய் நெய் இதெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு அது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கும்மாயம் ரெடி ஆகிடுச்சு. ஆடி கும்மாயம். இது ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு டைம் செஞ்சேங்க. எப்படி இருக்குமோன்னு தெரியலன்னு நினச்சேன். பட் டேஸ்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. பாப்பா அதுக்குள்ளே வந்து காலி ஆகிடுச்சு, இவ்வளோதான் இருக்கான்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் செய்கிற என்னாலேயே சூப்பராக செய்ய முடியுது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.